என்ன பண்ணி எப்படி இருக்கீங்க சார் வணக்கம் சார் வாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கோம் சார் என்ன ஒரு வாரமாக ஆளே இருக்கானும் ஊருக்கு எதுவும் போயிட்டிங்களோ பையன் ஊருக்கு வந்ததான் சார் அதான் லீவு பையன் காலேஜ் படிக்கிறான்ல ஆமா சார் இது கடைசி வருஷம் ஆ நல்லா படிக்க சொல்லுங்க நல்லா படிக்கணும் நல்லா படித்து ஒரு வேலைக்கு வந்துட்டானு வைங்க கஷ்டம் எல்லாம் தீந்துடும் ஜெம்முன்னு இருக்கலாம் என்ன ஹெல்ப்புனாலும் ஏட்ட கேளுங்க நாங்க இருக்கிறோம் தைரியமா இருங்க கண்டிப்பா சார் சரியா வரட்டுமா வணக்கம்மா நல்லா இருக்கீங்களா நீங்க

இன்னொரு நாள் சவாசமா வந்து சாப்பாடே சாப்பிட்டு போறேமா சார் வந்தா சவுந்தரராஜன் வந்துட்டு போனார்னு சொல்லுங்க ப்ரோ சார் எப்படி கண்டுபிடிச்சீங்க பார்த்தாலே தெரியுது இல்ல பேச பார்த்தாலும் தெரியுது பேச்ச பார்த்தாலும் தெரியுது ஆனா சிட்டிக்குள்ள வண்டி ஓட்டுறது இருக்கே ரொம்ப கஷ்டமான வேலைப்பா அது ஏன் கேக்குறீங்க சார் தம்பி என்ன படிச்சிருக்கீங்க டிகிரி முடிச்சிருக்கேன் சார் இப்போ டெம்பரரியா டிரைவரா இருக்கேன் பரவாயில்ல தம்பி வண்டியை பொறுமையா நல்லபடியா ஓட்டுறீங்க

காரு பங்களா சொத்து சோகம் எல்லாம் இருந்தது அவ்வளவு இருந்தவருக்கு திடீர்னு தொழில ஏதோ ஒரு பிரச்சனைமா காசு பண்ண போனதுனால அவர் சொந்த பந்தம் கூட எல்லாருமே அவரை விட்டு போயிட்டாங்கம்மா ரொம்ப தனி ரொம்ப தனிமையா இருந்தாரு நான் ஒரு நாள் ஆபீஸுக்கு வேகமா கிளம்பி போயிட்டு இருந்தப்போ எதிரில் அவர் வந்தார் வந்துட்டு ஏதோ சொல்லணும்னு நினைச்சாரு அதை கவனிக்காம அப்படியே கண்டுக்காம போயிட்டேம்மா அடுத்த நாள் பார்த்தப்போ அவர் இறந்துட்டாருமா பாவம் தற்கொலை பண்ணிட்டார் அன்னைக்கு முந்தின நாள் அவர்கிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசியிருந்தா ஒரு புன்னகை செஞ்சிருந்தா ஒரு சாவை நான் தடுத்துருக்கலாம்ல எல்லாரும் பரபரப்பாக ஓடிட்டே இருக்கும் நின்று நாலு வார்த்தை அந்த பேச கொஞ்சம் சிரிக்க கூட நம்ம நேரம் ஒதுக்குறது இல்லை ஒவ்வொரு மனசும் அன்பான நாலு வார்த்தைகள் கிடைக்காதா ஒரு சிரிச்ச முகம் நமக்காக நம்மை வரவேற்க இருக்காதா நம்மகிட்ட கொஞ்சம் அக்கறை காமிக்கிறதுக்கு ஒரு உயிர் நமக்காக இருக்காதா அப்படிங்கிற தவிப்பு ஒவ்வொருடைய மனசுலையும் ஆழத்துல இருந்துட்டு இருக்கு இருந்துட்டு இருக்கு நம்ம நாலு நல்ல வார்த்தைகள் பேசுறது அன்பா சிரிக்கிறது இதெல்லாம் அந்த மனசுல எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் தெரியுமா அவங்க வாழ்க்கையில எப்படி ஒரு மலர்ச்சியை உருவாக்கும் தெரியுமா அந்த அன்பை மட்டும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்த போதும் இந்த உலகமே பொண்ணுலகமா மாறி